ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அத்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா பார்த்தீங்கன்னா கிளம்பி திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்காங்க. வீட்டில் இருக்கிற யார்கிட்டையுமே சொல்லலை, போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. ஆனால் சோழன் ஃபோன் பண்ணுறாரு, எங்கெங்க வீட்லேயே காணோம், அண்ணங்கிட்ட கேட்டாலும் தெரியலன்னு சொல்கிறாரு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் திருவண்ணாமலைக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் நிலா வந்து சோழன் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. என்னாச்சு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ பதறாதீங்க நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு. என்ன விஷயமா போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன்ல, அவங்க என்னோட சர்டிஃபிகேட்டு ஐடி ப்ரூஃப்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதை நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதுக்கு ஏங்க நீங்கள் தனியாக போகணும், சொல்லியிருந்தா நான் கூட வந்திருப்பேன்ல, நான் கூட்டிகிட்டு போயிருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ உங்களை கூட்டிகிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்த உடனே பயங்கரமாக கோவப்படுவாங்க, உங்கள் மேலே பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க எல்லாருமே, தேவையில்லாமல் எதுக்கு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. எங்க அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கங்க, அவங்கள நம்பி நீங்கள் போறீங்க அப்படின்னு. என்னங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள நம்பாதுன்னு சொல்கிறீங்க, ஃபோனை வைங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு அவங்க கிட்ட நம்பர் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழனுக்கு மனசு கேட்கல. இதை போய் சேரன் கிட்ட சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு கிளம்பி போயிருக்கிறா, எனக்கு ஏதோ தப்பாக இருக்குதுன்னு அப்படின்னு. தப்பாக இருக்குதுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்து அங்கே கிளம்பி போடா அப்படின்றாங்க. அண்ணே அப்படின்றாங்க. ஆமாடா கிளம்பி போ, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றுனா நம்ம தானே பொறுப்பு, நம்ம கூட இத்தனை நாள் இருந்துட்டா அந்த பொண்ணு நம்ம குடும்பத்தில் ஒருத்தி ஆயிட்டால, போ நீ போய் ஏதாவது எதுவாக இருந்தாலும் பாரு அப்படின்னு. டேய் ஒரு வேளை அந்த பொண்ணு அங்கேயே தங்குறதாவோ இல்லை அவங்க குடும்பத்தில் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னாலோ நீ எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது, அந்த பொண்ணு என்ன விருப்பமோ அதை தான் நீ பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அண்ணே இதெல்லாம் நீ சொல்லணுமா, இதுக்கு மேலேயும் அவளை நான் என்னால் கஷ்டப்படுறதுக்கு விட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிளம்பி போகிறாரு. அவருக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவங்க ரொம்பவே இம்சை கொடுத்தாங்க, நிலாவை அசிங்கப்படுத்தினாங்க, தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டுனாங்க அப்படின்லாம் சொல்லி நம்ம சோழன் அதையே நினச்சி பயந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நிலா சோழனுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. நம்ம மதி சொன்ன இடத்துக்கு போயிட்டு, அண்ணி சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு. இல்லை வீட்டில் தான் இருக்குது அப்படின்றாங்க. ஏன் அண்ணி எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு வரேன்னு தானே சொன்னீங்க, அதுக்காக தானே இவ்வளோ தூரம் கிளம்பி வந்திருக்கேன் அப்படின்னு. எல்லாம் இருக்கட்டும், நீ தான் அந்த வீட்டில் இருக்க போகிறதில்லன்னு சொன்னியே, அப்புறம் எதுக்கு நீ அங்கே வேற எங்கேயாவது ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிட்டு, அதான் நம்ம வீட்டுக்கே வந்துடு சரியா அப்படின்றாங்க. அண்ணி நான் என் லட்சியத்தை நோக்கி போயிட்டுருக்கேன், நான் படிக்கணும், இல்லாட்டினா ஜாப் ஏதாவது நல்ல ஜாப் தேடணும், மேலே படிக்கிறத பற்றி யோசிக்கணும், அப்புறம் இங்கே இருன்னு சொன்னால் எப்படி, நான் சென்னையில் தான் இருந்தாகணும் அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் அப்பா பார்த்துப்பாரு, அப்பா வந்து நல்ல ஒரு பெரிய காலேஜில் சேர்த்து விடுவார், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நாள் பண்ணாதவராக இதுக்கு மேலே பண்ண போகிறாரு, அவர் ஃபோன்லேயே என்கிட்ட சரியாக பேசல, செத்து போயிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கோம், எதுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு கேட்குறாரு. வேண்டாம் அண்ணி நான் வீட்டுக்கெல்லாம் வரல, எனக்கு சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்றாங்க. நிலா அண்ணி சொல்கிறத கேட்க மாட்டியா, வா என் கூட வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம நிலாவுக்கு கொஞ்சம் ஏதோ தப்பாக படுது, வேற ஏதாவது பிரச்சனை ஆகுமோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சோழனுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் சோழனுக்கு கால் போகலை. அவங்களுக்கு கொஞ்சம் பயம் அதிகமாகுது. இப்போ ஒருவேளை நம்ம சோழனை கூட்டிகிட்டு வந்திருக்கணுமோ, இங்கே ஏதாவது பிரச்சனைனா அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாரே அப்படின்னு யோசிச்சுட்டே பயந்துக்கிட்டே தான் மதி கூட போகிறாங்க நிலா. அங்கே போனதுமே நம்ம தாஸ் வந்து எக்ரிக்கிட்டு வராரு அடிக்கிறதுக்கு. போதும் நிறுத்துறீங்களா, ஒரு நிமிஷம் இருங்க, ஏன் காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறீங்க, மனுஷங்க தானே நம்ம எல்லாரும், அவள் தப்பு பண்ணிட்டா, ஏன் நம்மளாம் யாரும் எந்த தப்பும் பண்ணதே கிடையாதா, அவள் திருந்தி வந்திருக்கா, அவளை ஏற்றுக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணா எப்படி அப்படின்றாங்க. உனக்கு இவளை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே நம்ம மனோகர் இருந்துட்டு தாஸ் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு வாமா உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம தேனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம நிலா உள்ள வந்ததுக்கும் அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு காலை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா நீ பொறுமையா இரு, எதுவும் பேசாத அப்படின்னு தாஸ்க்கு கண்ணில் சைகை பண்ணிட்டு சரிம்மா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் என்னை மன்னிச்சிட்டீங்கல்லப்பா அப்படின்றாங்க. நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னவும் நீ இங்கேருந்து திரும்பி போகக்கூடாது அப்படின்றாங்க. நிலா யோசிக்கிறாங்க, இல்லைப்பா நான் படிக்கணும், அட்லீஸ்ட் நான் ஏதாவது ஜாப் பார்க்கணும், ஜாப் பார்த்துட்டு அதில் வர்ற இன்கம் மூலமாக நான் படிச்சுக்கிறேன், உங்களுக்கு எந்த விதத்துலையும் நான் தொல்லையாக இருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த பொறுக்கியை விட்டுட்டு வரமாட்டேன் அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அப்படின்றாங்க. ஆமாம், அவனை விட்டுட்டு அந்த குடும்பத்தை விட்டுட்டு டோட்டலாகவே அவனை எப்படி, அதாவது சட்டப்படி கல்யாணம் நடந்த மாதிரி தான் இது கணக்காக இருக்கும், அதனால சட்டப்படி டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் நான் வந்து உன்னை மன்னிச்சிடுறேன், இந்த வீட்டில் சேர்த்துக்கிறேன், நீ என்ன கேட்குறியோ அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தானேப்பா நான் அப்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தேன், என்னை படிக்க வைங்க, இல்லாட்டினா ஒரு ஜாபு, என்னோட லட்சியத்தை நான் அடையிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், அந்த சூர்யா வேண்டான்னு சொன்னேன், அதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு ஓடி போயிருக்க மாட்டேன்ப்பா அப்படின்றாங்க. ஓ இதெல்லாம் நீ வேண்டான்னு சொன்னதுனால தான் உனக்கு அவன் மேலே காதல் வந்துருச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்னப்பா என்னை நம்ப மாட்டீங்களா, நான் எவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னும், நம்புறதுக்கு நம்பாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை நிலா, சும்மா சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காத, நான் என்ன கேட்டேன், அந்த பையனை விட்டுட்டு உன்னால் வர முடியுமா முடியாதா அப்படின்றாங்க. அவகிட்ட என்னப்பா கேட்டுக்கிட்டு, அதான் தனியாக தானே வந்திருக்கா, அதுக்கு மேலே யார் இவளை தேடி வராங்கன்னு பார்ப்போம், வந்தால் கையை காலை உடச்சி முடிஞ்சால் தலையை எடுத்து அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போ அப்படின்றாங்க. நிலா இருந்துட்டு இல்லைப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க வெளியே. அப்போது மறுபடியும் வந்து நம்ம தாஸும் அவங்க அவங்க அம்மாவும் தேனும் வந்து பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இங்கே பாரு, நீ கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்காகவா நான் இத்தனை நாள் வந்து வீட்டில் சண்டை போட்டுட்டு இருந்தேன், உன்னை இங்கே வர வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, ஏதோ மதிக்கிட்ட நீ பேசினதுனால தான் உன் நம்பர் கிடைச்சிது, உன்னை பார்க்க முடிஞ்சுது, பேச முடிஞ்சுது, இல்லாட்டினா நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், எல்லாமே தப்பாக இருக்கு நிலா, தயவு செஞ்சு அவனை நம்பி போகாத, அது வந்து ரொம்ப மோசமான குடும்பம் அப்படின்னு, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அங்கே எதுவும் நடக்கல, அவங்க என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இப்போ சோழன் வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்காரு.
அங்கே இருக்கிற வெளியே இருக்கிறவங்க எல்லாம் யார் பேசினாலும் என்ன இருந்தாலும் மாப்பிள்ளையாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம், தேவையில்லாமல் நம்ம ஏதாவது பேசி மனோகருக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு அங்கே வேலைக்காரங்கெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல சோழனை. இப்போ உள்ளே வராரு. உள்ளே வரும்போது நம்ம நிலா வந்து அப்படி சொல்கிறாங்க, அதாவது என்னை வந்து ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க அந்த வீட்டில் அப்படின்னும் போது மனோகர் கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. கரெக்டாக நம்ம சோழன் வந்துடுறாங்க. நிலாவை தாங்கி பிடிச்சிக்கிறாங்க. நிலாவுக்கு நம்பவே முடியல, எப்படி இவர் வந்தார், நம்ம வேண்டான்னு சொன்னோமே, நம்ம திட்டணுமே அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனாலும் நிலாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கரெக்டாக சோழன் தான் வந்து நிற்கிறாரு அப்படிங்கிறது அந்த செகண்ட் வந்து நம்ம நிலா யோசிக்கிறாங்க. நீங்கள் எப்படிங்க இங்கே வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தீங்களப்பா எவ்வளோ அக்கறையாக எவ்வளோ பாசமாக விசாரிக்கிறாங்கன்னு. ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்திருப்பாங்க. என் பின்னாடி வராதிங்க, நான் மட்டும் போயிட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருப்பா இவ, அவ்வளோ ஃப்ராடு பைவ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னாடி சிம்பத்தி கிரியேட் பண்ணியிருக்கா, சர்டிஃபிகேட்டுக்காக தான் எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, ஹாஸ்டல் போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை பேச விட்டால் தானே நான் சொல்கிறதுக்கு, இதோ இவரும் தானே இருக்காரு, நாங்கள் ரெண்டு பேருமே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறோம், நீங்கள் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த முடிவு எடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அடைச்சி நிறுத்து, நீ பேசுறது இதுக்கு மேலேயும் நான் கேட்டுட்டு இருக்க முட்டாள் கிடையாது, அந்த பொறுக்கி தான் உனக்கு முக்கியம்னா எந்த கிளம்பி போ அப்படின்றாங்க. மா ப்ளீஸ்மா, நீயாவது நான் சொல்கிறத நம்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் உன்னை சந்தோஷமாக தான் பார்த்துருக்கான்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போய் சந்தோஷமாக வாழ்ந்துக்கோங்க, ஆனால் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது ஒன்று தான் எங்ககிட்ட இருக்கிற ஆதாரம், அது மட்டும் இல்லாமல் நீ அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க, சொத்துக்காக என்னன்னாலும் பண்ணக்கூடிய கூட்டம் தானே இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம், அதுக்காக கூட உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பான் அவன், அதுக்காக கூட என்ன அதுக்காக தான் பண்ணியிருப்பான், அதுதான் உனக்கு தெரியல, என்னைக்கு உனக்கு அதெல்லாம் தெரியுதோ அன்னைக்கு நீ என்னை தேடி வருவல்ல, அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன், அதுக்காக உனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து வாழ்த்தி அனுப்புவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. அத்தை அப்படின்னு மதி கேட்கவும் நம்ம தாஸ் கோவம் வந்து மதிய கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுத்துடுறாங்க. நீங்கள்லாம் மனுஷங்களா, ஏன் காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிறீங்க, காசு பணம் இல்லாட்டினாலும் எங்கள் குடும்பத்தில் வந்து பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக பாசமாக ஒருத்தருக்கு என்ன வேணும் அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் என்னடான்னா இவ்வளோ பணம் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது, வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாக வாழலான்னு இல்லாமல் வரட்டு கௌரவத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. பெத்த பிள்ளை செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிறீங்க, ஏன் ஒருவேளை அவள் என்னையே ஆசைப்பட்டிருந்தா கூட அதில் என்ன தப்பு, ஏன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பொண்ணு சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாதா, அப்படி என்னங்க காதல்னா என்ன உலகத்திலேயே செய்யக்கூடாத ஒரு விஷயமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து சோழனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இருங்க நிலா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவ தான் சொல்கிறாள்ல நாங்கள் காதலிக்கல, நடந்தது வேற அப்படின்னு, ஏன் நம்ப மாட்டீங்க, உங்கள் பிள்ளை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம நிலாவுக்காக சோழன் அதிகமாக பேசுகிறாரு. உன்னால தான்டா எல்லா பிரச்சனையும், எவ்வளோ தைரியம் இருந்தால் வாசப்படிக்குள்ளே வந்து இவ்வளோ தூரம் பேசுவ நீ அப்படின்னு சொல்லி சோழனை நிறைய அடிச்சிடுறாங்க.
அவர் அடி வாங்குறாரே தவிர பெரிய மனுஷனாச்சே நிலாவோட அப்பாவாச்சே அப்படின்னு சொல்லி அவங்கள அடிக்கிறதே இல்லை. திருப்பி கோவம் வந்து வருது, பட் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. அப்போ தான் போதும்பா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நிலா. நான் இங்கே வந்தது தப்பு தான், நீங்கள் எனக்காக எதுவும் பண்ண வேண்டாம், நாங்கள் இங்கேருந்து போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை கூட்டிகிட்டு நம்ம நிலா வெளியே போகிறாங்க. சோழனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், நிலா நமக்காக பேசியிருக்கிறாங்க இந்த இடத்துல அப்படின்ட்டு. அப்போ நம்ம மனோகர் இருந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லு, எங்கே உன் கையில் இருந்த வளையலை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அது அடகு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதை வாங்கி சாப்பிட்ற நிலைமையில தான் அந்த குடும்பம் இருக்குது. போயும் போய் அவனை நம்பி போகிறல, நீ படுற கஷ்டத்தை பார்த்துட்டு ஏமா கஷ்டப்படுறியான்னு கேட்கறது கூட யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சபிச்சு அனுப்புகிறாரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.